Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எமது நாடு இந்த டாப்பிக்கில் ஒரு கட்டுரை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எமது நாடு இலங்கை. இது இந்து சமுத்திரத்தின் முத்து என வர்ணிக்கப்படுகிறது. இது நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம் அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்ற எழில்மிகு நாடாகும். இதனால் இதன் புகழ் பாரெல்லாம் பரவி கிடக்கிறது. இதன் ஈழம், ரத்தினது ரத்தினதுவீபம், தப்ரம்பேன், ஸ்ரீலங்கா என பல பெயர் கொண்டு எமது நாட்டை அழைப்பர். இங்கு சிங்களவர், தமிழர், முஸ்லிம்கள், பரங்கியர் என பல இனத்தினர் வாழ்கின்றனர். பௌத்தம், சைவம், இஸ்லாம், கிறிஸ்தவம் என்பன நமது நாட்டு மக்கள் பின்பற்றும் மதங்களாக உள்ளன. இலங்கை கடலாற் சூழப்பட்டுள்ள போதிலும் அதன் மத்தியில் உயர்ந்த மலைத்தொடர்கள் இருக்கின்றன. இங்குள்ள மலைத்தொடர்களில் பிதருதாலகால மலையே அதி உயர்ந்த மலையாகும். இம்மலைத் தொடர்களிலிருந்து பல ஆறுகள் உற்பத்தியாகி எமது நாட்டை வளமுறச் செய்கின்றன. எமது நாட்டில் பெருமிதமிக்க கனிய வளங்கள் அகழ் அகழ்ந்தெடுக்கின் அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. எமது நாடு ஒரு விவசாய நாடு ஆகும். தேயிலை, ரப்பர், தென்னை ஆகிய பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. எமது நாட்டில் கைத்தொழில் வளர்ச்சியை பிரதிபலிக்கும் முகமாக சீனித் தொழிற்சாலை, சீமெந்து தொழிற்சாலை, புடவை ஆலை, இரசாயனப் பொருள் தொழிற்சாலை, ஒட்டுப்பலகை தொழிற்சாலை ஆகிய தொழிற்சாலைகள் இருக்கின்றன. ஆடை தொழிற்சாலைகள் பல உள்ளன. எமது நாட்டின் தலைநகரான ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர விளங்குகின்றது. இயற்கை துறைமுகமாக திருகோணமலை விளங்குகின்றது. கொழும்பு, காலி, காங்கேசன்துறை என்பனவும் இங்கு உள்ள பெரிய துறைமுகங்களாகும்.
கட்டுநாயக்கா விமான நிலையம் எம் நாட்டின் பாரிய விமான நிலையம் ஆகும். எமது நாட்டின் இயற்கை அமைப்பு வெளிநாட்டவரை பெரிதும் கவருகின்றது. பல்லாயிரக்கணக்கான உல்லாச பிரயாணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். எம் நாட்டின் இயற்கை எழிலே இதற்கு காரணமாகும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. நீங்க யூடியூப்ல J S J Jesy spoken English search பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு சேனல் அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.